அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழக ஆளுநர் மாற்றமா? புதிய ஆளுநராக அசோக் கெலாட் நியமனம் செய்யப்படுவாரா? தமிழகத்தில் ஆளுநராக பொறுப்பேற்ற கே என் ரவி அதிலிருந்து தமிழக அரசோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். இவர் எப்பொழுது ஆளுநராக பொறுப்பேற்றாரோ அதிலிருந்து முக.ஸ்டாலின் அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏழாம் பொருத்தம் என்றே கூறப்பட்டு வருகிறது. கே என் ரவி பீகார் மாநிலத்தைச் சார்ந்தவர். இவர் ஓய்வு பெற்ற ஒரு ஐ ஏ எஸ் அதிகாரி. இவரை தமிழகத்தின் ஆளுநராக நியமித்தது பாரதிய ஜனதா கட்சி. அதாவது பாரதிய ஜனதா கட்சி எங்கெல்லாம் ஆட்சியில் இல்லையோ அங்கெல்லாம் தனது கட்சியின் தீவிர விசுவாசிகளை ஆளுநராக நியமித்து அந்த மாநில முதலமைச்சர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்து வந்தது. அதே போன்ற ஒரு செயலையே தமிழக ஆளுநரான கே என் ரவி அவர்களும் தமிழகத்தில் செய்து வந்தார். குறிப்பாக சட்டமன்ற கூட்டங்கள் நடத்தப்படும் பொழுது அந்த சட்டமன்ற கூட்டத்தை துவக்கி வைத்து உரையாற்றுவது ஆளுநர்களின் வழக்கம். அதாவது மாநில அரசு தயாரித்து வைத்துள்ள அறிக்கைகளையே அவர் வாசிக்க வேண்டும். ஆனால் ஆளுநர் கே என் ரவி அவர்களோ மாநில அரசு கொடுத்த அறிக்கைகளை படிக்காமல் அவர் இஷ்டத்திற்கு எதையாவது படிப்பார். இதனால் அப்பொழுதிலிருந்தே மாநில அரசிற்கும் ஆளுநருக்கும் மிகப்பெரிய மோதல் போக்கு வெடித்தது. அதே கூட்டத்தொடரிலேயே ஆளுநருக்கு எதிராக தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, அரசோடு இப்படி செய்கிறார் என்று பார்த்தால் மாநில மக்களோடும் இதே மோதல் போக்கையே கடைபிடித்து வந்தார். அதாவது திருவள்ளுவர் அவர்களுக்கு காவி உடை அணிவிப்பது, காவி சாயம் பூசுவதை தனது வழக்கமாக கொண்டிருந்தார். இது மட்டும் அல்லாமல் சமீபத்தில் ஊழல் காரணமாக சிறைக்கு சென்ற செந்தில் பாலாஜி அவர்களை இவரே முன்வந்து அவர் அமைச்சரவையிலிருந்து நீக்கினார். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஆளுநர் அவர்களுக்கு அமைச்சரை நீக்கும் அதிகாரம் இல்லை. இது கூட தெரியாமல் இவரே இவர் இஷ்டத்திற்கு அவரை நீக்கம் செய்தார். அது கண்டனத்திற்குரியதாகவும் மாறியது. அரசியல் அனுபவமோ அரசியல் சாசனமோ தெரியாத ஆளுநர் தொடர்ந்து தமிழக அரசோடு மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார். மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் முதலில் மாற்றப்படக்கூடிய ஆளுநர்களின் வரிசையில் ஆர் என் ரவியாகத்தான் இருப்பார் என்று கூறப்படுகிறது.
இந்தியாவில் உள்ள இருபத்தெட்டு மாநிலங்களின் ஆளுநர்களும் பாரதிய ஜனதா கட்சியால் நியமனம் செய்யப்பட்டவர்கள். எனவே இவர்கள் அனைவரும் தூக்கி எறியப்படுவார்கள் என்று கூறப்படுகிறது. அதே சமயத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தின் முன்னாள் முதல்வரான அசோக் கெலாட் அவர்களை தமிழகத்தின் ஆளுநராக மாற்றலாமா என்ற எண்ணம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக மு.க.ஸ்டாலின் அவர்கள் அசோக் கெலாட் அவர்களை ஆளுநராக நியமித்தால் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். வயதில் முதிர்ந்த இவர் அரசோடு மோதல் போக்கில் இருக்க மாட்டார் என்று நம்பப்படுகிறது. நன்றி.